வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம கிளாஸ் நம்பர் 2 நம்முடைய புதிய TNPSC புதிய பாடத்திட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஆறாம் கிளாஸ் நம்பர் 2ல இருக்கிறோம். ஸோ போன கிளாஸ் நம்பர் 1ல நம்ம என்ன பார்த்தோம்னு சொன்னா, பாளையக்காரன்னா என்ன, பாளையக்காரர்கள கிளர்ச்சி உருவாவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, பாளையக்காரர்கள் எந்தெந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடன் சண்டை போட்டாங்க, அவங்க ஜெயிச்சாங்களா, அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்டா நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா பூலித்தேவரை பத்தி நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ பூலித்தேவர் அப்படிங்கிறவர் யாருன்னா நெற்காட்டு செவல் பகுதியினுடைய பாளையக்காரர் தான் யாரு, பூலித்தேவர். நெற்காட்டு செவல் பகுதி, திருநெல்வேலியினுடைய நெற்காட்டு செவல் பகுதியினுடைய பாளையக்காரர் தான் யாரு, அந்த பகுதியே ஆட்சி செய்திருந்த பாளையக்காரர் தான் யாரு, இந்த பூலித்தேவர் என்று சொல்லக்கூடியவர். ஸோ இந்த பூலித்தேவர் பாத்தீங்கன்னு சொன்னா, பூலித்தேவர்கிட்ட போய் மதுரையில இருக்கக்கூடிய, அதாவது மாபுஸ்கான், இது யாருன்னு பாத்தீங்கன்னா கர்நாடக நவாபினுடைய மகனாக இருக்கக்கூடிய மாபுஸ்கான். சோ இவர் வந்து என்ன செய்வாருன்னா, தன்னுடைய தம்பி, இவருக்கு தம்பி இருக்கிறாரு, அந்த தம்பி தான் அரசாட்சி வந்து ஆட்சி செய்யக்கூடிய அரசனா வந்து கர்நாடக நவாபுட்ட இருக்கான். ஸோ அவர் என்ன செய்வாருன்னா, பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட சொல்லி, பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பூலித்தேவர்கிட்ட போய் என்ன செய்வாங்கன்னா வரி கேட்பாங்க. நீ அவங்களுக்கு செலுத்தக்கூடிய பணத்தை எனக்கு தரதா வந்து என்ன செய்யிருக்காங்க, தரணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூலித்தேவர்கிட்ட கேட்கும் போது பூலித்தேவர் அதை கொடுக்க மறுப்பார். சரியா? பூலித்தேவர் என்ன செய்வார், அதை கொடுக்க மறுப்பார். இதனால் கர்னல் ஹெரான் தலைமையினால ஒரு போர் வந்து என்ன செய்யும், நடக்கும். ஹெரான் தலைமையினால ஒரு போர் வந்து என்ன செய்யும், நடக்கும். சோ இந்த போர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா யாருக்கும் யாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான் பிளஸ் மாபுஸ்கான் வெர்சஸ் பூலித்தேவர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன செய்யும், போர் நடக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஒண்ணு என்ன செய்யும், உருவாகும். இந்த போரினுடைய விளைவு பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இப்ப பாளையத்தையே பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பாளையாக பிரிக்கலாம். ஒண்ணு மேற்கு பாளையம், ஒண்ணு வந்து என்னது மேற்கு பாளையம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு பாளையம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கணும். சோ மேற்கு பாளையம் அப்படின்னு பார்க்கும்போது என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நெற்காட்டு செவல், நெற்கட்டும் செவல், அடுத்து சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவன் கோட்டை, சேத்தூர், நடுவன்குறிச்சி, சிவகிரி. ஸோ இதெல்லாம் வந்து மேற்கு பாளையக்காரர்களா இருக்கிறாங்க. மேற்கு பாளையத்தை மேற்கு பகுதியை சார்ந்த பாளையமா இருக்கு. நம்ம இங்க பாத்தீங்கன்னா மேற்கு, இது வந்து கிழக்கு. அப்ப மேற்கு பகுதி பாத்தீங்கன்னா நெற்காட்டு செவல். மேற்கு பகுதியில என்னெல்லாம் இருக்கு? நெற்காட்டு செவல், சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சேத்தூர், நடுவன்குறிச்சி, சிவகிரி அப்படிங்கிற பாளையங்கள் இருக்கு. கிழக்கு பகுதியில பாத்தீங்கன்னா கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய பாளையங்கள் என்னெல்லாம் அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயாபுரம், நாகலாபுரம், சாத்தூர், குளத்தூர். இதெல்லாம் வந்து கிழக்குல இருக்கு. கிழக்கினுடைய பாளையங்கள் என்னெல்லாம் இருக்கு? எட்டயாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம், சாத்தூர், குளத்தூர் போன்ற பகுதிகள் வந்து கிழக்கு பாளையமா இருக்கு. இப்ப மேற்கு பாளையத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு பாளையத்தினுடைய கூட்டமைப்பின் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு பாளையத்தை மறவன் பாளையக்காரர்கள், மறவர் பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு பகுதி பொறுத்தவரை நாயக்கர்கள், தெலுங்கு நாயக்கபாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாயக்க பாளையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு வந்து எவ்வாறு அழைக்கப்படும்? மேற்கு பாளையக்காரர்கள் மறவர் பாளையக்காரர்கள் என்றும், கிழக்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படும்? கிழக்கு பகுதி நாயக்கபாளையம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோ மேற்கு பாளையக்காரர்களுடைய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய யாருன்னா பூலித்தேவர். மேற்கு பாளையம் யாருடைய இதுல இருக்கும்? பூலித்தேவருடைய கையில இருக்கும். கூட்டமைப்பு வந்து பூலித்தேவர் கையில இருக்கும். கிழக்க பொறுத்த வரைக்கும் யாருன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் கையில தான் என்னது, அவர் தான் வந்து கிழக்கு பாளைய கூட்டமைப்பினுடைய தலைவராக வந்து என்ன செய்து செயல்படுவார். அப்ப பாளையக்காரர்கள் கூட்டமைப்பை பாத்தீங்கன்னா மேற்கு கிழக்கு அப்படின்னு ரெண்டா வந்து என்ன செய்யுது, பிரிஞ்சிருக்கு. மேற்கு பாளையம் வந்து மறவர் பாளையம் என்றும், கிழக்கு பாளையம் என்று நாயக்க பாளையம் என்றும் சொல்லப்படுது. மேற்கு பாளையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னா பூலித்தேவர். கிழக்கு பாளையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். சோ இப்படிதான் வந்து என்ன செய்யுது பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படின்னு உருவாகுது. சோ பாளையக்காரர் கூட்டமைப்பு சேர்ந்து எதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தை வந்து என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க. கர்நாடக நவாபையும் என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க. ஏன்னா கர்நாடக நவாப் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு கர்நாடகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆற்காடு நவாபையும் என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க. சோ பாளையக்காரரை பொறுத்த வரைக்கும், பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயருக்கு எதிராக என்ன செய்யறாரு, முதல்ல வந்து என்ன செய்யறாரு, எதிர்த்து போராடுறாரு. அந்த போராட்டத்துல முதலாக வெற்றி பெற்றவர் யார்? பூலித்தேவர். அப்ப ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக, ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. வெற்றி பெற்ற முதல் ஆள் யாருன்னு கேட்டா, முதல் நபர் யாருன்னு கேட்டா, முதல் நபர் யாரு? பூலித்தேவர். பூலித்தேவர் தான் ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலாக போரிட்டு வெற்றி பெற்று ஆங்கிலேயர்களை வந்து என்ன செஞ்சாரு? தோற்கடித்தவர். சரிங்களா? சோ பூலித்தேவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா களக்காடு போர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். களக்காட்டுல நடந்திருக்கும். சரியா? பூலித்தேவனும் திருவிதாங்கூர் சமஸ்தானமும் சேர்ந்து நிற்கும். சேர்ந்து ஒரு பகுதியில, ஆங்கிலேயர் ஒரு பகுதியில நிற்பாங்க. ஆங்கிலேயரும் கர்நாடக நவாபும் சேர்ந்து, கர்நாடக நவாபும் சேர்ந்து ஒரு பகுதியில. சோ ஏன் திருவிதாங்கூர் சமஸ்தானம் பூலித்தேவருக்கு உதவி செஞ்சுன்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அரசருக்கு பூலித்தேவர் ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு. இந்த போர்ல, இந்த களக்காட்டு போர்ல, களக்காடு பகுதி திருநெல்வேலியில களக்காடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு, அங்கதான் வந்து இந்த போர் நடந்திருக்கும். இந்த களக்காட்டு போர்ல ஆங்கிலேயருக்கு எதிராக என்னுடைய பக்கம் நின்று ஆதரவு தந்தாங்கன்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆதரவு தரும் பொழுது இந்த களக்காடு பகுதியை நான் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னு பூலித்தேவர் வந்து என்ன செஞ்சிருப்பாரு, ஒரு வாக்குறுதி கொடுத்திருப்பாரு. அதுக்காக வந்து என்ன செய்யப்பட்டிருக்கும்னு சொன்னீங்கன்னு சொன்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானம் பூலித்தேவரோடு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த போர்ல கை கொடுத்திருப்பாங்க. இந்த போர்ல மட்டும் இல்லாம 1756ல இருந்து 1763 வரைக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஆதரவு யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவருக்கு இருந்துச்சு. இது புத்தகத்துல கொடுக்கிற ஒரு பாயிண்ட். 1756ல இருந்து 1763 வரைக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஆதரவோடு ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டத்திலும் போர்களில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு? பூலித்தேவர் தான். ஸோ பூலித்தேவரனுடைய அந்த இதை வந்து ஆங்கிலேயர்களால் தாங்க முடியல. எல்லாத்துலயுமே யாரு வெற்றி பெற்றுட்டு இருக்கா? பூலித்தேவர் வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காரு. ஸோ ஒரு சிறந்த படைத்தளபதியை வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆளை கொண்டு வராங்க. அவர் தான் யாருன்னா மருதநாயகம்.
என்று சொல்லக்கூடியவர். சோ மருதநாயகம் என்று சொல்லக்கூடியவங்களை யார் சைட்ல இருந்து இறக்குறா? இந்த சைட்ல இருந்து யார் இறக்குறா? ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து என்ன செய்து இறக்குது. யார் இந்த மருதநாயகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருதநாயகம் ராம்நாட்டுல பிறக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து என்ன செய்யறாரு? பிறக்கிறாரு. ராமநாதபுரம் மாவட்டத்தை பனையூர் அப்படிங்கிற பகுதியில பிறக்கிறார். பனையூர் அப்படிங்கிற பகுதியில ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பனையூர் பகுதியில் பிறக்கக்கூடியவர் தான் யாரு? இந்த மருதநாயகம் என்று சொல்லக்கூடியவர். சோ இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஹிந்து மதத்துல இருந்து அதுக்கப்புறம் புதுச்சேரியில இவர் என்ன செய்யறாருன்னா இஸ்லாம் மதத்துக்கு தழுவுறார். இதெல்லாம் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட். புதுச்சேரியில என்ன செய்யறாங்க? இஸ்லாம் மதத்தில் தழுவுகிறார், இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய வாழ்வியல் மதமாக இஸ்லாத்தை வந்து என்ன செய்யறாரு? ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாருன்னா ராபர்ட் கிளைவோடு சேர்ந்து பணியாற்றுறாரு. ராபர்ட் கிளைவனுடைய 1752 பாத்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ் தலைமையிலான படையில வந்து என்ன செய்யறாரு? இவர் ஒரு வீரராக சேர்றாரு. ராபர்ட் கிளைவினுடைய படையில ஒரு வீரராக வந்து என்ன செய்யறாரு? சேர்றாரு. அதுக்கடுத்து மதுரை திருநெல்வேலியினுடைய பொறுப்பு கலெக்டரா வந்து என்ன செய்யறாரு? மாறுறாரு. மதுரை திருநெல்வேலியினுடைய பொறுப்பு கலெக்டரா வந்து என்ன செய்யறாரு? கவர்னராகவோ கலெக்டராகவோ என்ன செய்யறாரு? மாறுறாரு. பிளஸ் இவர் பாத்தீங்கன்னு சொன்னா ஹைதர் அலியை வந்து என்ன செஞ்சிருப்பாரு? தோற்கடிச்சிருப்பாரு. ஹைதர் அலியை எந்த இடத்துல தோற்கடிச்சாருங்கிற ரொம்ப முக்கியம். சோழவந்தான் அப்படிங்கிற பகுதியில என்ன செஞ்சிருப்பாரு? சோழவந்தான் அப்படிங்கிற பகுதியில தோற்கடிச்சிருப்பாரு. ஹைதர் அலி என்ன செஞ்சிருப்பாரு? சோழவந்தான் அப்படிங்கிற பகுதியில வந்து என்ன செஞ்சிருப்பாரு? தோற்கடிச்சிருப்பாரு. சோ இந்த இவரை தான், இந்த மருதநாயகத்தை தான் யாருக்கு எதிராக வந்து இறக்கி விடுறாங்க? பூலித்தேவருக்கு எதிராக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இறக்கி விடுது. இவர் இந்தியர் தான், இருப்பினும் ஆங்கிலேயருடைய படையில தான் என்ன செஞ்சிருப்பாரு? வேலை பார்த்திருப்பாரு. 1752 யாருக்கிட்ட வேலை பார்த்திருப்பாரு? ராபர்ட் கிளைவ். ரொம்ப முக்கியமான நபர் இவர், ராபர்ட் கிளைவ். சரியா? ராபர்ட் கிளைவ் ஆற்காடு வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார் கேட்டீங்கன்னா ராபர்ட் கிளைவ் தான் ஆற்காடு வீரர் என்று அழைக்கப்பட்டவர். சோ ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறவர் தான் என்ன செய்யறார்? ராபர்ட் கிளைவினுடைய ஒரு படையில வேலை பார்த்துட்டு இவர் ஒரு வீரராக இருந்து ஒரு கவர்னராகவே, ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டராகவே மாறுறாரு. சோ அவரை தான், அவர் மட்டும் இல்லாம அவருடைய வீரத்துக்கு பறைசாற்றும் விதமாக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா ஹைதர் அலியே வந்து என்ன செஞ்சிருப்பாரு? மைசூரினுடைய அரசராக இருந்த ஹைதர் அலியே வந்து என்ன செஞ்சிருப்பாரு? சோழவந்தான் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிச்சிருப்பாரு. சோ இப்ப பூலித்தேவரை அடக்குவதற்காக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி யாரை வந்து இந்த பக்கம் அனுப்பி விடுறாங்க? மருதநாயகத்தை வந்து அனுப்பி விடுறாங்க. மருதநாயகத்துக்கு இஸ்லாத்து பேர் வந்த பிறகு அவருடைய பேர் வந்து மாற்றம் செய்த யூசுப் கான். மருதநாயகம் யூசுப் கான் அல்லது கான் சாஹிப் அப்படின்னு மூணு பேர் இவருக்கு இருக்கு. மருதநாயகம் என்பது தன்னை இஸ்லாத்திற்கு தழுவதற்கு முன்னாக அவருக்கு இருந்த பேரு. இஸ்லாத்தை தழுவின உடனே அவருக்கு என்ன பேர் கிடையாது? யூசுப் கான் அப்படிங்கிற பேரும் கான் சாஹிப் அப்படிங்கிற பேரும் அவருக்கு என்ன செய்யுது? ஏற்படுது. ஸோ இப்போ யாருக்கிட்ட வாராரு? இப்ப எதுக்காக இறக்கி விட்டாங்க? பூலித்தேவருக்கு எதிராக இறக்கி விட்ட உடனே யூசுப் கான் வாராரு. யாரை வந்து அடக்குவதற்காக? யார் அடக்குவதற்காக? பூலித்தேவரை அடக்குவதற்காக. அப்போ 1759ல என்ன செய்யறாருன்னா நெற்காட்டு செவலை தாக்குறாரு. யாருடைய பாளைய பகுதி நெற்காட்டு செவல்? பூலித்தேவரனுடைய பாளையம் தான் வந்து என்னது? நெற்காட்டு செவல். நெற்காட்டு செவலினுடைய பகுதியை தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு யாரு? பூலித்தேவர். அதனால வந்த உடனே என்ன செய்யறாருன்னா நெற்காட்டு செவலை தாக்குறார். யாரு? யூசுப் கான். மருதநாயகம் வந்து என்ன செய்யறாரு? தாக்குறாரு. அதுக்கடுத்து பூலித்தேவரை தோற்கடிக்கிறாரு. பூலித்தேவரை தோற்கடிக்கிறாரு. எந்த இடத்துல தோற்கடிக்கிறாரு? அந்த நல்லூர்ல தோற்கடிக்கிறாரு. அந்த நல்லூர்ல தோற்கடிக்கிறார். அந்த நல்லூர் அப்படிங்கிற இடத்துல பூலித்தேவரை தோற்கடித்தார். யார் தோற்கடித்தார்? மருதநாயகம் தோற்கடித்தார். பூலித்தேவரை என்ன செய்யறாரு? அந்த நல்லூர்ல தோற்கடித்தார். ஆல்ரெடி ஹைதர் அலிய சோழவந்தான் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன செஞ்சிருப்பாரு? தோற்கடிச்சிருப்பாரு. இப்ப பூலித்தேவரை எங்க தோற்கடிக்கிறாரு? அந்த நல்லூர் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிக்கிறாரு. அதே போல உங்க புத்தகத்துல இன்னொரு பாயிண்ட் கொடுத்திருக்கான் பாருங்க, கோட்டைகளை கைப்பற்றினார் அப்படின்னு இருக்கு. பூலித்தேவருக்கு சொந்தமான 3 கோட்டைகள். இது ஒரு TNPSC கேட்ட கொஸ்டின். 1761 மே மாசம் 16ஆம் தேதி, இந்த டேட் முக்கியம். 1761 மே மாசம் 16ஆம் தேதி பூலித்தேவருடைய 3 கோட்டைகளை கைப்பற்றினார். 3 கோட்டைகள். என்னெல்லாம் கோட்டை? ஒண்ணு நெற்காட்டு செவல், நெற்கட்டு செவல். இன்னொன்னு பனையூர், பனையூர் கோட்டை. இன்னொன்னு வாசுதேவநல்லூர். இந்த 3 கோட்டைகளையும் அவர் என்ன செய்யறாரு? 1761 மே மாசம் 16ஆம் தேதி என்ன செய்யறாரு? கைப்பற்றதாக இந்த புத்தகத்துல வந்து கொடுக்கப்பட்டது. இந்த 3 கோட்டையும் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவருடையது. இன்னொரு விஷயம், இந்த கொஸ்டினை வந்து TNPSC எப்படி காட்டாங்கன்னு சொன்னா, கைப்பற்றப்படாத பகுதி, மருதநாயகத்தால் கைப்பற்றப்படாத கோட்டை என்ன அப்படிங்கிற, பூலித்தேவனுடைய கோட்டை என்ன அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த 3 ஆப்ஷனும் இருக்கும். இன்னொன்னு வேற ஒரு கோட்டை கொடுத்துருந்தாங்க, அதுதான் வந்து என்னது? தவறு. புரிஞ்சுதா? சோ இப்படி வந்து என்ன செஞ்சிருக்காங்க TNPSCல கேட்டிருக்காங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பூலித்தேவரை வந்து அடக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஆங்கில கிழக்கத்திய கம்பெனியினால் கொண்டு வரப்பட்ட ஆளுதான் யாரு? மருதநாயகம் என்று சொல்லக்கூடிய வீரர். சோ இந்த மருதநாயகம் ஒரு கட்டத்துல யாருக்கு ஆதரவு ஆயிட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, யாருக்கு ஆதரவு ஆயிட்டாரு?
பூலித்தேவரினுடைய ஒரு ஆதரவாளரா மாறிட்டாரு, ஒரு நண்பராகவே மாறிட்டாரு. பூலித்தேவரினுடைய ஒரு ஃப்ரெண்டாவே யார் மாறிட்டா? மருதநாயகம். இதனால ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி மருதநாயகத்தை வந்து என்ன செய்யறாங்க? பிடிக்கிறதுக்கு முற்படுறாங்க. சரிங்களா? மருதநாயகத்தை என்ன செய்யறாங்க? பிடிக்கிறதுக்காக முற்படுறாங்க. நம்பிக்கை துரோக குற்ற வழக்கிற்காக, அதாவது தேச துரோக குற்ற வழக்கு யார் மீது சுமத்தப்படுகிறது? மருதநாயகத்தின் மீது சுமத்தப்படுகிறது. 1764ல மருதநாயகத்தை தூக்குல போடுறாங்க. யாரு? மருதநாயகம். மருதநாயகம் ஆங்கிலேயர்களால் தேச துரோக குற்றச்சாட்டு வழக்கிற்காக 1764ல தூக்குல வந்து என்ன செய்யறாங்க? இடுறாங்க. சரிங்களா? நம்பிக்கை துரோகத்திற்காக ஆங்கிலேயர்கள் வந்து என்ன செய்யறாங்க? தூக்கில் இடுறாங்க. அடுத்த பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூலித்தேவர் தன்னுடைய நண்பரை இழந்த பிறகு மீண்டும் என்ன செய்யறாரு? ஆங்கிலேயர்களை எதிர்த்து வந்து என்ன செய்யறாரு? போரிடுறாரு. 1764ல அதே வருஷத்துலதான் ஆங்கிலேயர் எதிர்த்த போராடி நெற்காட்டு செவலை மறுபடியும் கேப்சர் பண்றாரு. ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்ட நெற்காட்டு செவலை மீண்டும் யார் கைப்பற்றுதா? பூலித்தேவர் வந்து என்ன செய்யறாரு? கைப்பற்றுறாரு 1764. அதுக்கு பிறகு பல படைத்தளபதிகளை போட்டு நெற்காட்டு செவலை மறுபடியும் ஆங்கிலேயர்கள் என்ன செய்யறாங்க? கைப்பற்றுறாரு. இதனால் நாடு இழக்கிறார். தன்னுடைய நாட்டை வந்து யார் இழக்கிறார்? பூலித்தேவர் வந்து இழக்கிறாரு. சோ யார் வாரார் அப்படின்னா, இந்த இடத்தை கைப்பற்றதுக்கு யார் வந்தா அப்படின்னா கேப்டன் கேம்பல் என்று சொல்லக்கூடியவர் தான் என்ன செய்யறாரு? நெற்காட்டு செவலை மீண்டும் பூலித்தேவரிடமிருந்து கைப்பற்றுகிறார். நெற்காட்டு செவலை பூலித்தேவரிடமிருந்து கைப்பற்றுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு? கேப்டன் கேம்பல் என்று சொல்லக்கூடியவர். கேம்பல் என்று சொல்லக்கூடியவர். நெற்காட்டு செவலை கேப்சர் பண்ணது யாரு? மருதநாயகம். அப்படிதானே? 1761 மே மாசம் 16ஆம் தேதி முதன் முதலாக புலித்தேவரிடமிருந்து நெற்காட்டு செவலை கைப்பற்றியவர், அந்த கோட்டையை கைப்பற்றியவர் யாருன்னா மருதநாயகம். பின்பு என்ன செய்யப்படுறாரு? மருதநாயகம் பூலித்தேவரோடு கூட்டமைப்பு அணைத்துக் கொண்டு ஆங்கிலேயரை எதிர்க்கிறாரு. ஆங்கிலேயர்கள் என்ன செய்யறாரு? மருதநாயகத்தை பிடிச்சி தேச துரோக வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு தூக்குல 1764ல போடுறாங்க. தன்னுடைய நண்பருடைய இழப்பிற்கு பிறகு நெற்காட்டு செவல் பகுதியை மீண்டும் ஆங்கிலேயரிடமிருந்து யார் கைப்பற்றுறா? பூலித்தேவர் வந்து என்ன செய்யறாரு? கைப்பற்றுறாரு. அந்த பகுதியை மீண்டும் ஆங்கிலேயர்கள் என்ன செய்யறாங்கன்னா கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரை போட்டு அந்த பகுதியை, நெற்காட்டு செவல் பகுதியை வந்து என்ன செய்யறாரு? 1767ல கேப்சர் பண்றாங்க.
1767ல வந்து என்ன செய்யறாங்க, கேப்சர் பண்றாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா நாடிழந்த நம்முடைய புலித்தேவர் என்ன செய்யறாருன்னா நான் இந்த பகுதியை விட்டே வந்து என்ன செய்யறாரு, வெளியேறாரு. சோ அதுக்கப்புறம் அவர் இறந்ததாகவும் சொல்லப்படுது. கதை இல்லை, அவர் இறந்த கதையெல்லாம் இல்லை, நாடிழந்த இது. அதுக்கப்புறம் அவர் நாட்டை விட்டு என்ன செய்யறாரு, வெளியேறாரு, எஸ்கேப் ஆகி, அதாவது தப்பித்து அதுக்கப்புறம் எங்கேயோ போய் இறந்துடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. புரிஞ்சுதா? இதுதான் பூலித்தேவர்களுடைய கதை. இப்ப பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கணும், பூலித்தேவர் தான் ஆங்கிலேயர்களை முதல் முதலாக எதிர்த்த பாளையக்காரர் மட்டும் இல்லாம ஆங்கிலேயரை எதிர்த்து முதன் முதலாக வெற்றியும் கண்டவர் யார், பூலித்தேவர் தான். சரியா? ஆங்கிலேயருக்கு இந்தியாவிலேயே முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி கண்ட முதல் நபர் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் யாரு தான், பூலித்தேவர் தான். சரிங்களா? பூலித்தேவர் தான் ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலாக போரிட்டு வெற்றியும் என்ன செஞ்சிருப்பாரு, பெற்றிருப்பாரு. சோ இந்த பூலித்தேவருக்கு உதவியர் யார் அப்படின்னு பார்ப்போம். பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் அவர் மறவர் பாளையத்தினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவராக என்ன செய்வார், இருப்பார். பூலித்தேவரனுடைய பாளைய பகுதி என்னது இருக்கு, நெற்கட்டு செவல் அப்படிங்கிறதா அவருடைய பாளைய பகுதி. பூலித்தேவருக்கு வந்து பூலித்தேவரை அடக்குவதற்காக ஆங்கிலேயர்கள் எந்த கேப்டனை வந்து கொண்டு வந்த, 3 பேரை கொண்டு வந்ததா புத்தகத்துல இருக்கு. ஒண்ணு யாரு, கேப்டன் வந்து கர்னல் ஹெரான் என்று சொல்லக்கூடியவர், அப்படிதானே? சோ அவரால வந்து என்ன செய்ய முடியலன்னா பூலித்தேவரை அடக்க முடியல. அவரே வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து யார் வருவான்னு பாத்தீங்கன்னா மருதநாயகத்தை வந்து என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. மருதநாயகம் வந்து ஃபர்ஸ்ட் பூலித்தேவருக்கு எதிரான எல்லா விஷயத்திலையும் ஈடுபடுவாரு. பின்பு பூலித்தேவரோடு என்ன செஞ்சிருவாரு, நட்புறவு கொள்ளக்கூடியவராக என்ன செஞ்சிருவாரு, மாறிடுவாரு. அடுத்து என்ன ஆகும், பூலித்தேவர் நட்புறவு ஏற்பட்ட உடன் என்ன செய்யப்படுவாங்கன்னா மருதநாயகத்தை வந்து என்ன செஞ்சிருவாங்க, தூக்குல வந்து என்ன செஞ்சிருவாங்க, போட்டுருவாங்க. அதுக்கடுத்து நெற்காட்டு செவல் பகுதி அவர் வந்து என்ன செய்வாரு, கேப்சர் பண்ணுவாரு. அதுக்கு அடுத்து ஒரு ஆளை போடுவாங்க. அவர் தான் யாரு, கேப்டன் கேம்பல் என்று சொல்லக்கூடியவர். கேப்டன் கேம்பல் வந்து ஆங்கிலேயர் இவரை வந்து பூலித்தேவரை வந்து எதிர்ப்பாரு. எதிர்த்து வந்து மறுபடியும் மீண்டும் நெற்காட்டு செவலை வந்து கேப்சர் பண்ணுவாரு. அப்போ பூலித்தேவரை எதிர்த்து ஆங்கிலேயர்களால் களமிறக்கப்பட்ட 3 ஆட்கள் அப்படிங்கிற புத்தகத்துல கொடுக்கப்பட்டது ஒண்ணு ஹெரான், இன்னொன்னு வந்து மருதநாயகம், அடுத்து கேம்பல், கேப்டன் கேம்பல். உங்க 3 பேரும் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. ஹெரான் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. மருதநாயகம் வந்து இவருக்குடைய கூட்டமைப்பே வச்சிருவாரு. கேம்பல் தான் கடைசியா நெற்காட்டு செவலை கேப்சர் பண்ணுவாரு. அங்கிருந்து பூலித்தேவர் எஸ்கேப் ஆகி இறந்து போவதா வந்து என்ன செய்யுது புத்தகத்துல வந்து குறிப்பிடப்பட்டது.
சரிங்களா? இதுல அது பூலித்தேவருக்கு உதவியவர் யார் அப்படின்னு கேட்டா யாரு? திருவிதாங்கூர் சமஸ்தான அரசர். திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படின்னா அப்புறம் திருவனந்தபுரம் பகுதி இருக்கு தெரியுமா, அதை வந்து ஆட்சி செய்யக்கூடியவர் தான் திருவிதாங்கூர் சமஸ்தானம், அதாவது கேரளா பகுதி ஆட்சியாளர். ஸோ அவர் தான் வந்து என்ன செஞ்சாரு, உதவி செஞ்சாரு. எப்போதுல இருந்து எப்போ உதவி செஞ்சிருப்பாரு? 1756ல இருந்து 1763 வரை அவர் வந்து பூலித்தேவருக்கு என்ன செஞ்சிருப்பாரு, உதவி செஞ்சிருப்பார் அப்படின்னு புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக உதவி செஞ்சிருப்பாரு? சோ அந்த பூலித்தேவனுடைய பகுதியில ஒரு போர் கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன போர் அது? களக்காடு போர் அப்படிங்கிற ஒரு போர். களக்காடு அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய இயற்கை வன நகரம். ஸோ ஒரு கிராமம் ஒரு அழகா இருக்கும். ஸோ அங்கதான் வந்து என்னது தலையணை அப்படிங்கிற ஒரு அருவியும் இருக்கும், நல்லா இருக்கும். தண்ணி வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். முடிஞ்சா வந்து ஒரு ட்ரிப்பு போல வந்து என்ன செய்யுங்க, இந்த களக்காடு பகுதியை வந்து நீங்க என்னங்க விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த களக்காடு பகுதியில வந்து என்ன செய்யும், ஒரு போர் நடக்கும். ஸோ இந்த போர்ல ஆங்கிலேயருக்கு ஒரு சைடும் பூலித்தேவரும் திருவிதாங்கூர் சமஸ்தானமும் வந்து என்ன செய்யுது ஒரு சைடும் இருக்கும். இந்த களக்காடு போர்ல திருவிதாங்கூர் சமஸ்தானம் பங்கு பெறுவதற்கு காரணம் களக்காடு பகுதியை பூலித்தேவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கொடுப்பதான அந்த ஒப்பந்தம் தான் வந்து என்னது காரணம். சரிங்களா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூலித்தேவரை பத்தின பாளையக்காரராக இருக்க முதல் பாளையக்காரராக இருக்கக்கூடிய பூலித்தேவரை பத்தினது. சோ பூலித்தேவருக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா ஒரு ஆள் உதவியாக இருந்திருப்பார். அவர் தான் யாருன்னா ஒண்டி வீரன் என்று சொல்லக்கூடிய ஒரு படைத்தளபதி. சோ ஒண்டி வீரனை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, சோ ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் யாருன்னா பூலித்தேவரனுடைய ஒரு படைக்கு வந்து ஒரு படைப்பிரிவுக்கு, பூலித்தேவரனுடைய ஒரு படைப்பிரிவுக்கு ஒரு தளபதியாக இருந்தவர் தான் யாரு, இந்த ஒண்டி வீரன் என்று சொல்லக்கூடியவர். பூலித்தேவரோடு இவர் வந்து போரிடும் பொழுது இவருக்கு ஒரு கை வந்து என்ன செய்யப்படுது, ஆங்கிலேயர்களால் துண்டிக்கப்படுகிறது. போர்ல ஒரு கை துண்டிக்கப்படுகிறது. சோ அதுக்கு வந்து பூலித்தேவர் கேட்கிறாரு, உன்னுடைய கை இழந்ததுக்காக, உன்னுடைய ஒரு கை இழந்ததுக்காக நீ வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு பூலித்தேவர் கேட்கும் பொழுது அவர் ஒரு வீரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு கூற்ற சொல்லுதாரு. என்னன்னா, இல்லை, ஒரு பொழுதும் நான் என்ன செய்யல, வருந்தல, இது ஆங்கிலேயர்களினுடைய தலையை கொய்ததற்காக எனக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையை பூலித்தேவரனுடைய படைத்தளபதியாக இருந்த ஒண்டி வீரன் என்று சொன்னார் அப்படிங்கிறவர் சொன்னாருன்னா எந்த அளவுக்கு அவருக்கு ஆங்கிலேயர்கள் மீதான அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து வழங்கிக்கிடணும். நம் நாட்டினுடைய பற்று அவருக்கு எப்படி இருந்தது, தேசபக்தி அப்படிங்கிறது அவருக்கு எப்படி இருந்ததுங்கிறதே நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம்னு வழங்கிக்கிடணும். சரியா? ஒண்டி வீரன் போன்ற மாவீரர்கள் அவர்கள் சிந்திய தியாகமும் அவர்கள் சிந்திய அந்த அவர்கள் ஏற்படுத்திய அந்த விடுதலை உணர்வும் அப்படிங்கிறத பிற்காலத்துல நம்மளுடைய சுதந்திர வேட்கைக்கு வந்து என்ன செஞ்சுச்சு, மிகப்பெரிய தூண்டுகோலாக வந்து என்ன செஞ்சுச்சு, இருந்துச்சு. ஸோ பூலித்தேவன், ஒண்டி வீரர். ஸோ இந்த இவங்க ரெண்டு பேருமே வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட மாபெரும் விடுதலை போராட்ட வீரர்களாக இன்றளவுக்கும் என்ன செய்யப்படுறாங்க, போற்றப்படுகிறார்கள். ஒண்டி வீரனுடைய நினைவு சின்னம், அந்த நினைவு அரங்கா இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, நினைவிடம் எங்க இருக்குன்னு சொன்னா திருநெல்வேலியினுடைய இதுல போக இருக்கக்கூடிய அந்த சைட்ல தான் வந்து என்ன செய்யுது இருக்குது. திருநெல்வேலியினுடைய சதக்கத்தல்லாப்பா காலேஜினுடைய பக்கத்துல வந்து என்ன செஞ்சிருக்குன்னா ஒண்டி வீரன் நினைவிடம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். அதாவது கோர்ட், திருநெல்வேலி கோர்ட்டுக்கு முன்னாடி இருந்து இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பூலித்தேவரையும் பூலித்தேவரினுடைய ஒரு படைத்தளபதியாக இருந்த ஒண்டி வீரனை பத்தி படிச்சிருக்கோம். இனி அடுத்த கிளாஸ்ல மத்த பாளையக்காரரை பத்தி படிப்போம். Thank you.